திருநீர்மலை என்னும் திவ்ய தேசமாமங்கே அரங்கநாதன் குடிகொண்டான் அழகாய்தானம்மா. வரலட்சுமி கணவன் தானே வைகுந்தனும் அவன் தர நினைத்தால் வைக்க இடம் போதாதம்மா. திருநீர்மலை என்னும் திவ்ய தேசமாமங்கே அரங்கநாதன் குடிகொண்டான் அழகாய்தானம்மா. தூர தேசம் எனக்கு போக முடியாதம்மா அம்மா, இருக்கும் இடத்தில் இருப்பவனை எண்ணினேனம்மா. காக்க வந்தான் காக்க வந்தான் கண்ணபிரானே, பகை விரட்டி பரவசத்தை எனக்கு தந்தானே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம் இப்போ ஊருக்கெல்லாம் சொல்ல போறேன் ரொம்ப அவசியம். எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம் இப்போ ஊருக்கெல்லாம் சொல்ல போறேன் ரொம்ப அவசியம், இப்போ ரொம்ப அவசியம்.